RCB மற்றும் CSK match வந்து இன்றைக்கு நடக்க இருக்கு. இதுல மழை குறுக்கிட்டா போட்டியிட நிலைமையை தீர்மானிக்கிறது பற்றிய IPL விதிகளை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். IPL T20 தொடரோட 2024வது சீசன்ல பிளே ஆஃப் சுற்றுக்கு 3 அணிகள் தகுதி பெற்றுவிட்ட நிலையில நான்காவது அணி யாரு அப்படின்ற கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கல. IPL play off சுற்றுக்கு கொல்கத்தா, ராஜஸ்தான், சன்ரைசர்ஸ் அணிகள் தகுதி பெற்றுவிட்ட நிலையில இன்றைக்கு நடக்க இருக்க RCB மற்றும் CSK இடையிலான ஆட்டத்தோட முடிவு பிளே ஆஃப் சுற்றுல நான்காவது அணியா முடிவு செய்ய போகுது. பெங்களூருல இன்றைக்கு நடக்க இருக்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகளுக்கு இடையிலான கடைசி லீக் ஆட்டத்துல வெற்றி பெற போற அணி பிளே ஆஃப் சுற்றுல கடைசி இடத்தை பிடிக்கும். ஆனா RCB மற்றும் CSK இடையிலான இந்த ஆட்டத்துல மழையோட குறுக்கீடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாக பல்வேறு வானிலை கணிப்புகள் தெரிவிக்குது. அதுலயும் குறிப்பா பெங்களூர்ல பகல் நேரத்துல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு 70%, மாலை நேரத்துக்கு பின்பு மழை பெய்யறதுக்கான சாத்தியங்கள் 80% இருப்பதாக வானிலை அறிவிப்புகள் தெரிவிக்குது. பெங்களூர்ல இன்றைக்கு கடும் மழை பெய்து ஒரு பந்து கூட வீசப்படாமல் போட்டி ரத்து செய்யப்பட்டா CSK அணி தானாக பிளே ஆஃப் செட்டுக்கு போயிரும். ஆட்டம் மழையால கைவிடப்பட்டா CSK மற்றும் RCB அணிக்கு தலா ஒரு புள்ளி வழங்கப்படும். CSK அணி 15 புள்ளிகளோட பிளே ஆஃப் சுற்றுக்கு நான்காவது இடத்தை பிடிக்கும். RCB மற்றும் CSK இடையிலான ஆட்டத்துல மழை குறுக்கிட்டு அதுக்கப்புறமா ஆட்டம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கறது தான் இந்த IPL சுவாரஸ்யம். IPL விதிப்படி இரவு 7:30 மணிக்கு தொடங்குற போட்டி மழையால பாதிக்கப்பட்டா அந்த போட்டியை நடத்த கூடுதலா 60 நிமிடங்கள் வழங்கப்படும். இதுவே பிளே ஆஃப்ல எலிமினேட்டர் சுற்று அப்படின்னா 120 நிமிடங்கள் கூடுதலாக வழங்கப்படும். அதாவது இரவு 12:06 வரை போட்டி நடத்த வாய்ப்பு நீடிக்கப்படும். லீக் சுற்றுல நிர்ணயிக்கப்பட்ட நேரத்துக்கு பிறகு கூடுதலாக வழங்கப்பட்ட ஒரு மணி நேரத்துக்கு பின்பும் மழை தொடர்ந்துச்சு அப்படின்னா ஆட்டம் ரத்து செய்யப்பட்டு ரெண்டு அணிகளுக்குமே தலா ஒரு புள்ளி வழங்கப்படும். இது லீக் ஆட்டங்களுக்கு மட்டுமே பொருந்தும். அதிகபட்சமாக இரவு 10:56 மணிக்குள்ள போட்டியோட முடிவை தெரிஞ்சு கொள்றதுக்கு 5 ஓவர்கள் வரை நடத்தி கொள்ள முடியும். IPL விதிப்படி போட்டி நடத்துற நேரத்துல மழை குறுக்கிட்டு போட்டி தொடங்க தாமதமாகிச்சு அப்படின்னா மீதம் இருக்கிற நேரத்தின் படி மணிக்கு 14.11 ஓவர் ரேட் கணக்கின் அடிப்படையில மதிப்பீடு செய்யப்பட்டு போட்டி நடத்தப்படும். அப்படி நடத்தப்படுற ஆட்டத்துல இரு அணிகளுக்குமே ஒரே மாதிரியான ஓவர்கள் பேட்டிங் செய்ய வாய்ப்பு வழங்குறத உறுதி செய்ய வேணும். உதாரணமா CSK 10 ஓவர்கள் பேட்டிங் பண்ணா அதே அளவு பேட்டிங் RCB அணியும் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றத உறுதி செய்யணும். இரண்டாவதாக பேட் செய்யற அணி முதல்ல பேட் செய்த அணியை விட அதிகமான ஓவர்கள் பேட் செய்யக்கூடாது.
முடிவு எடுக்கப்படாவிட்டால் குறைந்தபட்சம் 5 ஓவர்கள் வரை வீசப்பட்டு போட்டி நடத்தப்பட்டு முடிவு அறியப்படும். ஒருவேளை போட்டி நடத்துற நேரத்துல மழை குறுக்கிட்டு இடையூறு நேரம் இல்லாத பட்சத்துல போட்டியை நடத்துறதுக்கு எத்தனை மணி நேரம் மீதம் இருக்கு அப்படின்றத கணக்கிட்டு DLS விதிப்படி ஓவர்களை முடிவு செய்யணும். ஆனா இதற்கு அதிகபட்ச நேரம் இரவு 12:06 மணி வரைதான். அதற்குள்ள 5 ஓவர்கள் வீசும் அளவுக்காவது சூழல் மாறி இருக்கணும். ஆனா தொடர்ந்து மழை பெய்யும் பட்சத்துல போட்டி ரத்து செய்யப்படும். மழை குறுக்கிட்டு போட்டி 5 ஓவர்களாக நடத்தப்படுற பட்சத்துல RCB அணி முதல்ல பேட்டிங் பண்ணி 80 ரன்களுக்கு குறையாம சேர்க்கணும். CSK அணிய 62 ரன்களுக்குள்ள சுருட்டணும். அப்படி செய்தா CSKயோட நிகர ரன் ரேட் 0.448 விட RCBயோட ரன் ரேட் 0.450 அதிகரித்து பிளே ஆஃப் சுற்றுக்கு RCB செல்ல முடியும். 7 ஓவர்கள் கொண்ட ஆட்டமாக நடத்தப்பட்டா RCB 100 ரன்களுக்கு குறைவில்லாம சேர்த்து CSK அணியை 82 ரன்களுக்குள்ள சுருட்டணும். இப்படி செய்தா CSKயோட நிகர ரன் ரேட்டை விட RCBயோட ரன் ரேட் அதிகரிச்சு பிளே ஆஃப் செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே 10 ஓவர்கள் ஆட்டமாக இருந்தா RCB அணி முதல்ல பேட்டிங் பண்ணி 130 ரன்களுக்கு குறைவில்லாம சேர்த்து CSK அணிய 112 ரன்களுக்குள்ள சுருட்டணும். அப்படி நடந்தா CSKயோட நிகர ரன் ரேட் 0.440 ஆகவும் RCBயோட நிகர ரன் ரேட் 0.442 ஆகவும் அதிகரிக்கும். இதுவே 15 ஓவர்கள் கொண்ட ஆட்டமாக நடத்தப்பட்டா RCB அணி 170 ரன்களுக்கு குறைவில்லாம சேர்க்கணும். CSK அணியை 152 ரன்களுக்குள்ள சுருட்டணும். 20 ஓவர்கள் ஆட்டமாக இருந்தா RCB அணி 200 ரன்கள் சேர்த்து CSK அணியை 182 ரன்கள்ல சுருட்டணும். இப்போ நாம RCB chasing பண்ணா என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். RCB அணிக்கு 5 ஓவர்கள்ல 81 ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டா அதை 3.1 ஓவர்கள்ல அடையணும். இவ்வாறு நடந்தா CSKயோட ரன் ரேட் 0.451 விட RCBயோட ரன் ரேட் 0.459 உயரும். 7 ஓவர்கள்ல 101 ரன்கள் என RCBக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டா அது 5.1 ஓவர்களுக்குள்ள RCB chase பண்ணணும். 10 ஓவர்கள் கொண்ட ஆட்டத்துல RCBக்கு 131 ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டா அதை 8.1 ஓவர்களுக்குள்ள அடையணும். 15 ஓவர்கள்ல 171 ரன்கள் என்று RCBக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டா 13.1 ஓவர்கள்ல RCB அடைந்தால் நிகர ரன் ரேட் 0.441 என அதிகரித்து பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 20 ஓவர்கள் கொண்ட போட்டியாக நடத்தப்பட்டால் RCB அணி 201 ரன்களை 18.1 ஓவர்ல சேஸ் செய்யணும். இதுதாங்க இன்றைக்கு நடக்க போற IPL தொடரோட கணிப்புகள். இது எப்படி நடக்க போகுது, இதை தீர்மானிக்க போறது யாரு அப்படின்னா வேற யாருமே இல்ல, மழை தான் தீர்மானிக்க போகுது. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த IPLல பிளே ஆஃப் சுற்றுக்கு போக போறது CSKயா இல்ல RCBயா.
இது போல சுட சுட IPL செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.